வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணா, அடிக்கடி ஆபாச படங்கள் பார்த்தால் கான்சன்ட்ரேஷன் குறையுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். ஸோ ஆபாச படம்ன்றது வந்து முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். ஆபாச படம் என்பதே வந்து ஆர்கனைஸ்டாக எடுக்கக்கூடியதான் ஆபாச படம். ஒரு கேமராமேனு, ஒரு ஆண், ஒரு பெண்ணு, சரியா? இன்னும் ரெண்டு பேரும் ப்ரொடியூசர் கூட பார்க்கலான்னு கூட இருக்கும். ஸோ அந்த பெண் உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழல், அந்த ஆண் வந்து அதிக நேரம் ஈடுபடக்கூடிய சில சூழல்களை உருவாக்கி பெண்ணுறுப்பை உங்களுக்கு காட்டுறது, பெண்ணுடைய மார்புகளை காட்டுறது, பெண்ணோட முகபாவங்களை காட்டுறது, அந்த ஆணோட ஆணுறுப்பை காட்டுறது, அவனுடைய மார்பு காம்புகளை காட்டுறது, அவனுடைய இயக்கத்தை காட்டுறது. அந்த இயக்கம்ன்றது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அவன் ஈடுபடுற மாதிரி சில விஷயங்களை காட்டுறது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்க்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து கான்சன்ட்ரேஷன் அதில் ரொம்ப அதிகமாக போகும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்குறான் அன்லிமிட்டெட் டேட்டா ஆண்மைக்கு டாட்டான்னு சொல்லி ஜியோலே சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன், நெட்வொர்க்லேயே சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அன்லிமிட்டெட் டேட்டா ஆண்மைக்கு டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போ வந்து அன்லிமிட்டெட் டேட்டா கொடுத்தாங்களோ நம்மளுடைய உணர்வுகளை வந்து அடிவருடி பண்ணி நிறைய கார்ப்பரேட் கம்பெனி வந்து நம்ம உணர்ச்சிக்கு தீனி போட்டு நம்மளை அடிமைப்படுத்தி அவன் பண்ணிகிட்ருக்கான்றதை முதல்ல உணரணும். ஸோ சில நாடுகளில் வந்து ஆபாச இணையதளங்களுக்கு தடை போட்டால் மாதிரி நம்ம நாட்டில் போட முடியாது. அந்த மாதிரி வந்தது அப்படின்னா வந்து நிறைய திருத்தவும் செய்யலாம். ஏன்னா வந்து இப்போ வந்து ஒயின் ஷாப்பை மூடியாச்சுன்னா கள்ளச்சாராயம் அதிகமாகிடும். ஆபாச படத்தை மூடிட்டா கள்ள ஆபாச படமாக வந்துட போகுது அப்படிலாம் கிடையாதுல்ல. ஆபாச பட சைட்ஸை மூடிட்டால் ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஆகாது, மக்கள் திருந்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த அதீதமான ஆபாச படம்ன்றது வந்து முதல்ல அங்கே வந்து உங்களுக்கு குவிக்கப்படும் கான்சன்ட்ரேஷன். எனக்கு தெரிஞ்சு என்னோடய கிளைண்ட் ஒரு பேஷண்ட்டுக்கு 2 ஒய்ஃபு.
ஒரு ஒய்ஃப் வந்து லீகலாக எல்லாருக்கும் தெரியும், இன்னொரு ஒய்ஃப் வந்து இல்லீகல், யாருக்குமே தெரியாமல் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கு. திடீர்னு அவருக்கு வந்து பிலிரூபின் அதிகமாகிடுச்சு. ஏன்னா அங்கேயும் வேலை செய்யணும், இங்கேயும் வேலை செய்யணும், ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு இடத்துல போய் வேலை செய்யணும், சம்பளம் வாங்கணும். அப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்ற மாதிரி அந்த ஆளுக்கு மூணு பக்கம் இடி. ஏன்னா ஒரு பக்கம் வந்து சட்டப்பூர்வமாகப்பட்ட பிள்ளைகளை பார்க்கணும், அங்கீகாரம் இல்லாமல் இன்னொரு குடும்பம் இருக்குது அதையும் பார்க்கணும், இந்த ரெண்டுக்கும் சேர்ந்து வேலையும் செய்யணும், வேலையும் செய்யணும், வேலை மேலே வேலையும் செய்யணும். புரியுதுல? வேலை மேலே வேலை. ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து அதீதமான எனர்ஜியை வந்து அவர் வந்து கொடுக்க வேண்டியிருக்கு. ஒரு 45 வயசு 50 ஆன பிறகு இந்த பக்கமும் அந்த பக்கமும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்குள்ளே முதுகெலும்பு ஒடிஞ்சு போயிடுது சார்னு சொல்லி ரெண்டே ரெண்டு ஒய்ஃப் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து வேதனைப்படுறாரு. சரியா? அதே மாதிரி தான் ஒரு பெண்ணோட காமம் சார்ந்த விஷயங்களை ஆபாச இணையதளத்தில் போய் ஒரே ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு உன்னால் வெளியில் வர முடியாது. ஏன்னா கையில் எடுத்த தேனு புறங்கை வரைக்கும் வளைஞ்சிருக்கும், நீ புறங்கை வரைக்கும் நக்கி தான் ஆகணும். நக்கு. அப்போ என்னென்னா வந்து ஒரு ஆபாச படத்தோட நீ நிறுத்திட்ட அப்படின்னா கூட வந்து உடனே வந்து ஓகே, அது வந்து பெருசாக வந்து நர்வஸ் செக்டாரை பாதிக்காது. நம்மளுடைய நர்வஸ் செக்டாரோட கட்டமைப்பு பிரெயினை சுற்றி இருக்கக்கூடிய நரம்பு தொகுப்பு, சரியா? அடுத்து ஹைப்போதலாமஸு, பிட்யூட்ரி, ஸ்பைனு. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டம் வந்து central nervous system, para nervous system, அந்த மாதிரியெல்லாம் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு உறுப்புகளையும் வந்து சென்சிட்டிவாக உணர வச்சு வேலை வாங்கக்கூடியது நர்வஸ் சிஸ்டம் தான். ஸோ அப்போ அந்த செக்ஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்தோன்னா கண் சார்ந்த நரம்புகளுக்கு அதீதமான வேலை. ஸோ வந்து ஆபாச படம் பார்க்குற ஒரு இது பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு பிடிக்கலன்னு இன்னொரு ஆணும் பெண்ணும் செய்கிறத பார்க்குறேன். இது ஓகே, இது வந்து 10 நிமிஷம் டூரேஷன், 5 நிமிஷம் பார்த்தாச்சு, உடனே அடுத்ததை மாற்றியாச்சு, அதில் ஒரு 2 நிமிஷம் பார்த்தாச்சு. இப்படியே வந்து ஒரு 50லேருந்து 100 பெண்ணும் ஆணும் ஈடுபடக்கூடியதை மணிக்கணக்காக பார்க்குறது. ஸோ 2 மணி நேரம், 2.5 மணி நேரம், 3 மணி நேரம் ஆபாச இணையதளத்தில் இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து இந்த மூளையில் உருவாகக்கூடிய என்டார்ஃபின், நமக்கு மூளையை சார்ந்து நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக உருவாகக்கூடிய என்டார்ஃபின், செரட்டோனின், இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். மன உளைச்சலை தூண்டக்கூடிய ஹார்மோனல் செக்டர் வந்து பூஸ்டப் ஆகிடும்.
ஸோ இப்போ நம்ம ஒரு நல்ல சினிமாவுக்கு போகிறோம், படம் பார்க்குறோம், படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வர்றோம், வந்தோடனே தூங்கிடுறோம். சரியா? அந்த படம் திருப்தியாக இருந்தது, தூங்கியாச்சு. அதே மாதிரி ஆபாச படத்தை பார்க்குறீங்க, அதே 3 மணி நேரம் டூரேஷன் பார்த்துட்டு நல்லா திருப்தியோடு எவனும் தூங்க போக முடியாது. அவனுக்கு வந்து மைண்டில் ரீகால் ரீதிங்க் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்பேம் வந்து எஜாகுலேட் ஆன உடனே கைப்பழக்கம் பண்ணுறான், ஆபாச படம் பார்க்குறான், கைப்பழக்கம் பண்ணுறான், ஸ்பேம் எஜாகுலேட் ஆகிடுச்சு. எஜாகுலேட் ஆன பிறகு அவனுக்கு வந்து டென்ஷன் மோடுன்னு ஒரு மோடு இருக்குது, அது ஓப்பன் ஆயிரும். ஆமாம், சிலர் என்ன பண்ணுவான்னா வந்து திங்கிங் வந்துக்கிட்டே இருக்கும். Choose the best porn in this டேன்னு போயிடுவான். அவன் 100 பார்த்துருப்பான்ல, அதில் எவன் நல்லா இருந்தாலும் அவன் மைண்டுக்கு வருவான் ரீகாலுக்கு, அவங்க பண்ணது ரீகால் வரும். இப்படியே இந்த திங்கிங் உள்ளேயே போய்கிட்டு இருப்பான். டெய்லி அப்படி தான், இன்றைக்கி பண்ணக்கூடாது இன்றைக்கி பண்ணக்கூடாதுன்ட்டு டெய்லி வந்து கைப்பழக்கம் பண்ணுவான். அதுலேயும் இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து, ஏன்னா நான் எடுக்காத இன்டர்வியூ கிடையாது, நான் ஓப்பனாக பசங்கிட்ட பேசி அவன்கிட்ட வார்த்தையை அவன் வாயிலேருந்து உருவி எடுத்துருவேன், என்னடா பண்ணுறன்றதை சொல்லுவான். இன்றைக்கி பார்த்த 50ல் அவர் நல்லா இருந்தா, அதை விட வந்து லெஸ்பியன் சைட்ஸ் பார்த்தேன், அது எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததும்பா. லெஸ்பியன் பண்ணுறதை பார்க்குறது. ஸோ அது எல்லாமே வந்து ஆர்கனைஸ்டாக உருவாக்கக்கூடியதான். சில கண்ட்ரீஸில் வந்து லெஸ்பியன் இருக்கலாம், சில கண்ட்ரீஸில் வந்து ஹோமோசெக்ஸ் கூட அப்ரூவல் ஆகிருக்கலாம். நாமளாம் வந்து ஒரு கலாச்சாரத்துக்கு உட்பட்ட கண்ட்ரி, நமக்குன்னு சொல்லி சில வளர்ப்பு நிலைகள் நம்மளுடைய ஜீன்ஸ்லேயே ஜெனட்டிக்காக ஊட்டப்பட்டிருக்கு. இங்கே வந்து மல்டிபிள் செக்ஸ் பார்ட்னர் கதையெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது. அப்படி இருக்கிறவன் எல்லாமே வந்து அந்த நேரத்தில் வேணால் ஹாயாக இருப்பான், ஜாலியாக இருப்பான், கடைசியில் வாழ்க்கையை இழந்துட்டு அக்கடான்னு உட்காந்துருவான். அப்படி தான் வந்து இருக்குது. சரியா? ஸோ அப்போ என்னன்னா வந்து ஆபாச படங்கள் என்பது நம்மளுடைய ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கான ஹார்மோனலை வந்து குறைச்சி டெப்ரெஷ்க்கான ஹார்மோனை வந்து அதிகப்படுத்தி உங்களை வந்து அப்படியே கம்ப்ரஸ் பண்ணிடும். அவ்வளோதான், அவங்க கம்ப்ரஸர் அவுட் ஆயிரும். ஸோ ஆபாச படம் பார்த்துக்கிட்டே வந்து முதல்ல வந்து ஒரு பெண்ணை நிர்வாண நிலையில் பார்க்குறப்ப உணர்ச்சி வருந்தான். நீ ஒன்றே ஒன்று மட்டும் கவனிக்கணும், ஆபாச படம் பார்க்குறவனுக்கு ஆபாச படம் பார்க்குறப்ப உன்னுடைய ஆணுறுப்பை தொடாமலே எழுச்சியாக இருக்குன்னா நர்வஸ் செக்டர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆபாச படம் பார்க்குறப்ப உன்னுடைய ஆணுறுப்பு முக்கால் 75% எழுச்சி வருதுன்னா உனக்கு 25% வந்து உன்னுடைய ஆணுறுப்பு வந்து சிக்கலுக்கு உள்ளாகிட்டுருக்கு, உன்னுடைய ரீப்ரொடக்டிவ் ஏரியா ஃபுல்லாகவே சிக்கலுக்கு உள்ளாகிட்டுருக்குன்றதை புரிஞ்சுக்கணும்.
ஒரு சிலர் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆபாச படம் பார்ப்பான். அவனுடைய ஆண் உறுப்பு செத்த பாம்பு மாதிரி கீழே கிடக்கும். அப்போ இவன் தூக்கி விடுவான், டப் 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 ஆடுதான்னு பார்ப்பான். சில நேரத்தில் செத்த பாம்பு அப்படியே வந்து ஆட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா வந்து இவன் தூக்கி விட்டாலும் அது ஏறுறதுக்கு முடியாது, அவ்வளோதான், முடிஞ்சு முடிஞ்சு, என்னால் எந்திரிக்க முடியாது அப்படின்ற சூழலுக்கு வந்துடும். சரியா? இந்த ஹார்மோனல் செக்டார்ன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். 18 வயசுக்குள்ளே வந்து கண்ணை மூடி உனக்கு ஆசைப்பட்ட பெண்ணை நினச்சாலும் ஆண் உறுப்பு எழுந்திருக்கும். சரியா? உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட நீ ரெஸ்டாரண்ட் போயிருப்ப, உன்னுடைய பெருவிரலும் அவள் பெருவிரலும் லேசாக அந்த மங்கிய விளக்குழியில் நசுக்குன்னு வந்து டச் பண்ணியிருப்ப. அப்போது ஒரு எரெக்ஷன் வந்திருக்கும். அதை நினச்சாலும் எரெக்ஷன் வரும். அது வயசு 18, 18க்கு முன்னாடி. சரியா? அப்புறம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஜாப் சர்ச்சிங், உங்களுடைய பர்சனல் லைஃப்பை டிசைன் பண்ணணும், பர்சனல் லைஃப்பை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஊக்க சக்தி வேணும், ஒரு ஊட்டச்சத்து வேணும். அப்படின்னா அது ஸ்பெர்ம். அந்த விந்தை விரயம் பண்ணாமல் உடம்புக்குள்ளே வச்சுருந்தா மட்டும்தான் உங்களுக்கான க்ரியேட்டிவிட்டி வரும். விந்து என்பது கிரியேஷனுக்கு உள்ளது, விந்து என்பது படைப்புக்கு உள்ளது. அந்த படைப்புக்கான மூலகத்தை வந்து விரயம் பண்ணக்கூடாது. அந்த படைப்புக்கான மூலகத்தை விந்தை விரயம் பண்ணுறப்ப ஒரு விதமான சிற்றின்ப இச்சையில் ஒரு இன்ப நிலை உண்டாகுது இல்லையா? அதை அடிக்கடி வந்து அதிர விட்டோம் அப்படின்னா அந்த நேவோட அதிர்வு நிலை வந்து அப்படியே குறைய ஆரம்பிக்கும். ஸோ சென்சேஷன் வந்து நேவ்லேயே குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் என்ன சொல்கிறான், விந்து வெளியில் வர்றப்ப கூட உணர்ச்சி தெரியலை, ஏங்க வந்துருச்சு எந்திரிங்கன்னு சொல்லி என்னுடைய மனைவி சொல்கிறா, அப்படிலாம் சொல்லக்கூடிய ஆண்கள்லாம் நம்ம பார்க்குறோம்.
For appointment, Dr. Arun Chinniah Camp. Contact number 86084 00035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.